Guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, Wednesday morning to night dinner வரைக்கும் நம்ம வீட்டில் என்ன பண்ணோம் தான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வாங்கின மீன் தான் இந்த மீன். இந்த மீனுக்கு வந்து எங்கள் ஊரில் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கல் வெட்டி. இந்த மீன் வந்து எந்த ஊரில் சாப்பிடுவீங்க எந்த ஊரில் சாப்பிட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா பாதி பேர் சாப்பிடுவாங்க, பாதி பேர் சாப்பிட மாட்டாங்க. எனக்கு ஆனால் அந்த மீன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து அதிகமாக முள் இருக்காது. அதனால் அந்த மீன் எனக்கு பிடிக்கும். பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த மீன் வாங்குவேன். எங்கள் ஊரில் மீனே கிடைக்கல. இது வந்து எங்கள் மச்சான் தான் வாங்கி தந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லி வாங்கி கேட்டேன், வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. ரொம்ப சூப்பரான மீன், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு வந்து ஜசாக்கல்லா ஹயர் சொல்லிக்கிறேன். மீன் குழம்பு தாளிச்சிட்டேன். தாளித்ததுக்கப்புறம் டக்குன்னு மூடிடணும், இல்லைன்னா கொதிமிளகா வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் என்னுடைய பழக்கம் எப்போவுமே மீன் குழம்பு வச்சேன்னா நான் டக்குன்னு மூடிடுவேன். மூடிட்டேன். அதனால் இப்போ வந்து நான் வந்து மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் அப்புறம் மீன் வந்து நான் அந்த ரெண்டு தலையும் தான் எடுத்திருந்தேன் குழம்புக்கு வைக்கிறதுக்கு. மித்ததெல்லாம் பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பெரிய மீனால் ரெண்டு மீனோட மண்டையுமே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்துருச்சு. அதனால் நான் அதையே போட்டுட்டேன் குழம்புக்கு. போட்டுட்டு கொஞ்சமாக மீன் எடுத்து பொரிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டேன். மீதி கொஞ்சம் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன் நிறையா இருந்தனால. நெக்ஸ்ட்டு டைம் அதை யூஸ் பண்ணிக்கலான்னு வச்சுட்டேன். ஏன்னா என்னோடய பையனுக்கு வந்து ஐஸில் வச்சு கொடுத்துறனாலே தான் சளி பிடிக்குதோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு நான் ஐஸில் வச்சது கொடுக்குறதில்ல. ஃபஸ்ட்டு நான் வந்து மீன் குழம்புக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கீரை வதக்குனேன். நான் கீரை எப்படி வதக்குவேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகுலேருந்து காஞ்ச மிளகா வெங்காயம் சேர்த்து வதக்கிக்குங்க. வெங்காயம் அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. அதில் வந்து தேவையான அளவு சோடா உப்பு, உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. சோடா உப்பு உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. தண்ணி வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததும் கீரையை கொட்டி மூடி வச்சுருங்க. மூடி மூடி திறக்கக்கூடாது, கீரையோட கலர் மாறிடும். ஒரு மூணு மூணுனதுக்கப்புறமா கீரை வேகவும் திறந்துட்டு நம்ம கீரையை திறந்துட்டு தண்ணி வற்றிருச்சுன்னா கீரையை கிளறி விட்டுட்டு தேவைன்னா முட்டை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறதா இருந்தால் சோடா மாவு சேர்க்காதீங்க. ஏன்னா முட்டை சேர்த்துட்டாலே சாப்பிட்டு தன்மை வந்துடும் கீரைக்கு. சும்மாவே கீரை சாப்பிட்டா தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து சோடா மாவை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் சோடா மாவு போடுங்க. அவ்வளோதான், கீரை ரெடி ஆயிருச்சு. நம்ம வீட்டில் வெட்னஸ்டே லஞ்ச் வந்து இவ்வளோ தான் ப்ரிப்பேர் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து பையனுக்கு சுடுதண்ணி போடலான்னு சுடுதண்ணி வைக்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சுருந்தோம்னா ரொம்ப கறியாக போயிடும். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக நம்ம பாத்திரம் விளக்குவோம்ல சோப்பு, அதுவும் சாம்பலும் கொஞ்சமாக எடுத்து தண்ணி கொஞ்சமாக கலந்து அந்த தூர் பூரா தடையை வச்சுட்டு நம்ம அடுப்பில் வச்சோம்னா கறி எதுவும் அதில் ஒட்டாது. நம்ம லேசாக சோப் போட்டு வாஷ் பண்ணாலே போயிடும். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.